Prime Minister Office of இந்தியாவிலேருந்து சுமாராக 80,000 கோடி மதிப்பில் இந்திய கடற்படைக்கு 4 போர்க்கப்பல்களை நம்ம உருவாக்க போகிறோம். 2027வது வருஷம் இந்த போர்க்கப்பலுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க தருணத்தில் இவ்வளவு தூரம் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸே டைரக்டாக ஒரு இந்திய கடற்படையோட ப்ராஜெக்டை ஓவர்சீ பண்ணுறதுக்கான காரணம் என்ன, மற்றும் இந்த 4 போர்க்கப்பல் இந்திய கடற்படையோட ரீச்சை இன்னைக்கு தேதியிலிருந்து உலகம் முழுக்க எல்லா சைடுமே கொண்டு போகும். அதை தான் எப்படின்றத இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஒரு நாடு வல்லரசு ஆகணும் அப்படின்னா அதற்கு எக்கனாமின்றது ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் அதோட இராணுவ வலிமை. உலகத்தோட எந்த மூலை முழுக்குக்கு வேணும்னாலும் அந்த கண்ட்ரியால் பவரை கொண்டு போக முடியும் அப்படின்னா அதுதான் ஒரு super power. For example, United States of America, US Navy மற்றும் US aircraft carriers, nuclear submarines, இது எல்லாமே உலகத்தில் எந்த மூலை முடுக்குக்கு வேணும்னாலும் ஒரு ஷார்ட் டைம் நோட்டீஸ்க்குள்ளே போய் சேரும். சுமாராக ஒரு 15லேருந்து 20 நாட்களுக்குள்ளே எந்த மூலை முடுக்குக்கு வேணாலும் அவங்களோட கேரியர் பேட்டல் குரூப்பை அனுப்ப முடியும். அதனால தான் அமெரிக்கா உலகத்தோட சூப்பர் பவராக இருக்குது. அண்ட் சீனாவும் அமெரிக்காவை ஃபாலோ பண்ணி வர்றவங்க ஏகப்பட்ட நியூக்ளியர் சப்மரீன்ஸ் மற்றும் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இந்தியாவும் வரணும் அப்படின்னா நமக்கு long range nuclear ballistic missile சப்மரீன்ஸ்ன்றது தேவை. இதை நான் ஏன் லாங் ரேஞ்சுன்னு சொல்கிறேன்னா, ஆல்ரெடி இருக்கிற நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சப்மரீன்ஸை வச்சு இதை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. காரணம் simple, class 4 nuclear ballistic missile submarines இதோட டன்னேஜில் ஆரம்பித்து இதோட எலக்ட்ரிசிட்டி அவுட்புட் மற்றும் இதோட வாயேஜ் டேஸ் இது எல்லாத்தையுமே நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா சுமாராக 25 நாள் இதால் பயணிக்க முடியும். ஏன்னா 25 நாளைக்கு தேவையான ஃப்ரெஷ் வாட்டர், உணவுப் பொருட்களை மட்டும்தான் இந்த நீர்மூழ்கி கப்பலால் எடுத்துகிட்டு போக முடியும் அதுக்குள்ளே இருக்க செயலர்ஸுக்கு. ஸோ ஆப்வியஸாக 25 நாளைக்கு அப்புறமா இது போர்ட்டுக்கு வந்தாகணும். அப்போ 25 நாள் தான் இதோட மேக்ஸிமம் பேட்ரோலிங் டேஸ். அண்ட் இந்த நீர்மூழ்கி கப்பலோட டன்னேஜ் 7000 டன்னாக இருக்கிற காரணத்தினால் இதால் அதிகப்படியான எடை இருக்கிற நியூக்ளியர் மிசைல்ஸை எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ இதில் பொருத்தக்கூடிய K4 SLBM maximum ரேஞ்சே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4500 கிலோமீட்டர் தான். இது தியரட்டிக்கலாக பேசுகிறது, பட் அஃபிஷியலாக டிஆர்டிஓலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா 3500லேருந்து 3800 கிலோமீட்டர் தான் இதோட ரேஞ்சாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு இதோட 2 ஏவுகணைகள், ஒன்று K15 750, இன்னொன்று K4 3500லேருந்து 3800 அப்படின்றப்ப இதை நம்மளோட 2 எதிரிகளை கவுண்டர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஒன்று சீனா, இன்னொன்று பாகிஸ்தான். இந்த 2 எதிரிகளும் நமக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால தான் 25 நாள் பேட்ரோலிங்லேயே நம்ம இதெல்லாம் பண்ண முடியும், இந்த நியூக்ளியர் டிட்டரன்ஸ்லாம் பண்ண முடியும். ஆல்ரெடி இந்தியாவில் S4 கிளாஸில் 4 சம்மரின்ஸை நம்ம உருவாக்கிட்டோம். ஸோ நம்ம இவ்வளோ சின்னதாக இந்த நியூக்ளியர் சம்மரினை உருவாக்குனதுக்கான காரணமே ஃபஸ்ட்டு என்னென்னா, இந்த நியூக்ளியர் சம்மரினை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான். இதில் இருக்கிற டெக்னாலஜிஸ் மற்றும் இந்த நியூக்ளியர் சம்மரின்ஸை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்றதை முதற்கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். எடுத்த எடுப்பில் ஒரு 15,000 டன்னுக்கு நம்ம நியூக்ளியர் சம்மரினை உருவாக்கணும் அப்படின்னா அதற்கான பட்ஜெட் அப்படின்றத நம்ம ஒதுக்கி ஆகணும். அப்படி அந்த நியூக்ளியர் சம்மரினை உருவாக்கி அதில் ஏதாவது தவறாக போச்சு அப்படின்னா அதனால் நடக்கக்கூடிய ஃபைனான்சியல் டிசாஸ்டர்ன்றதை நம்மளால் தாங்க முடியாது, அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே S4 கிளாஸில் ஒரு நியூக்ளியர் சப்மரீனில் வந்து ஒழுங்காக நம்ம ஆப்ரேட் பண்ணாமல், ஒரு ஹேட்சை மூடாமல், அதனால சால்ட் வாட்டர் உள்ள ப்ரொபல்ஷன் சிஸ்டம்ஸ் எல்லாம் நாரடிச்சு, அதற்கப்புறமா ஒரு 6 மாதம் அந்த S4 class nuclear submarine டாக்கில் வச்சு ப்ரொபல்ஷன் சிஸ்டம்ஸ் எல்லாம் மறுபடியும் ரெடி பண்ணி அந்த நியூக்ளியர் டிட்டரன்ஸ் ரோலை நம்ம கண்டினியூ பண்ணோம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை 15,000 டன் இருக்கிற ஒரு நியூக்ளியர் சப்மரீனில் வந்துச்சு அப்படின்னா அது பெரிய லெவலில் ஆபத்தாக முடிஞ்சிருக்கும். அந்த நீர்மூழ்கி கப்பலையே ஒட்டுமொத்தமாக அது மூழ்கடிச்சு தரையை தட்ட வச்சிருக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால தான் நம்ம சின்ன நியூக்ளியர் சப்மரீன்லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஆனால் இந்த சின்ன நியூக்ளியர் சப்மரீனை நம்மளோட 2 எதிரிகளை கவுண்டர் பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்குது. ஆனால் இந்த 2 எதிரிகளை மட்டும் நம்ம கவுண்டர் பண்ணால் பத்துமா? ஏன்னா அடுத்த 10 வருஷத்தில் நம்ம ஒரு ரீஜனல் பவர்லேருந்து சூப்பர் பவர் ரேஞ்சுக்கு போகிறோம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் இருக்கும். அந்த மென்டாலிட்டியில் தான் நம்மளோட கடற்படையும் இயங்கிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட ஸ்பியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸை அதிகப்படுத்திக்கிட்டே போகிறோம். ஸோ இதனால் நீர்மூழ்கி கப்பல்களை பொறுத்த வரைக்கும் ஜாம்பவான்களாக இருக்கிற ரஷ்யன்ஸ், அமெரிக்கன்ஸ் அண்ட் இப்போ சைனீஸ் இவங்களோட நீர்மூழ்கி கப்பலுக்கு ஈக்குவலான வெயிட்டேஜ் மற்றும் டன்னேஜில் இருக்கக்கூடிய ஒரு நீர்மூழ்கி கப்பலை நம்ம உருவாக்கி ஆகணும். அதுதான் S5 class. இந்த S5 கிளாஸுக்கான டிசைன் ப்ரொசீஜர் எல்லாமே முடிவடைய போகுது. 2027 கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறோம் அப்படின்றப்ப S4க்கும் S5க்கு என்ன வித்தியாசம், என்ன நம்ம புதுசாக கொண்டு வரோம் அப்படின்னா, முதல்ல சைஸு. 7000 டன்னில் இருந்த S4ஐ S5ல நம்ம 13,500 டன்னுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். நியர்லி டபுள், 2 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மற்றும் S4 கிளாஸில் இருக்கக்கூடிய டோட்டல் நியூக்ளியர் பவர் அவுட்புட் வந்து 83லேருந்து 84 மெகாவாட்ஸ். இதே இது இப்போ நம்ம S5க்கு பிளான் பண்ணியிருக்கிற நியூக்ளியர் ரியாக்டர் வெளியே தள்ளக்கூடிய அவுட்புட் 190 மெகாவாட்ஸ். இந்த நியூக்ளியர் ரியாக்டரை பாபா அட்டாமிக் Research சென்டர் பார்க்கில் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. உருவாக்கி முடிச்சுட்டதா சொல்கிறாங்க. இதை வந்து நம்மளோட நீர்மூழ்கி கப்பலில் பொருத்தி ஆகணும் இப்போ. அண்ட் இந்த நியூக்ளியர் ரியாக்டரை தாண்டி இதில் இருக்கிற பெய்லோடு, அதாவது இந்த நியூக்ளியர் மிசைல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொறுத்த வரைக்கும் அதோட சைஸுமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதற்கு முன்னாடி K15 K4 நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்த இடத்துல இப்போது டைரெக்டாக K5 K6க்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த K5 K6 ஒன்றும் இல்லை, அக்னி 5 அப்புறம் அக்னி 5க்கு அடுத்து வந்த ஒரு வேரியன்ட் MIRV capability இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஏவுகணையாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி அக்னி 5ல மர்வ் இல்லாமல் நம்ம ஒரு வேரியண்ட்டை 8000 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதற்கு அடுத்து மர்வ் கேப்பபிலிட்டியோட ஒரு அக்னி 5 ஏவுகணையும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ரெண்டுத்தையும் இப்போ நம்ம லேண்ட்லேருந்து லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ரெண்டையும் கடல்ல இருந்து கடலுக்கு அடியில் லான்ச் பண்ணுற மாதிரி ஒரு டெக்னாலஜியை நம்ம உருவாக்கி ஆகணும். இந்த மிசைல்ஸை மாடிஃபை பண்ணி ஆகணும். ஆல்ரெடி கடலுக்கு அடியிலேருந்து மிசைல்ஸை லான்ச் பண்ணுறதுக்கு தேவையான அந்த டெஸ்டிங் ஃபெசிலிட்டின்றது நம்மக்கிட்ட இருக்குது. அதுலேருந்து தான் நம்ம K4ஐ லான்ச் பண்ணியிருக்கோம், K15ஐ லான்ச் பண்ணியிருக்கோம், ஈவன் பிரம்மோஸை கூட லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டெஸ்டிங் ஃபெசிலிட்டியில் அக்னி 5 ஏவுகணையை வச்சு லான்ச் பண்ணுறதுக்கான வேலைன்றது ஆரம்பிச்சிட்டதாகவும், இந்த நீர்மூழ்கி கப்பலோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்து முடிவுக்கு வர்றதுக்குள்ளேயே அந்த நீர்மூழ்கி கப்பல்லேருந்து லான்ச் ஆகிற K5 K6 ஏவுகணைகளின் ப்ரொடக்ஷனும் ஆரம்பிச்சிரும் அப்படின்னு டிஆர்டிஓ சொல்லியிருக்காங்க. அப்போது இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய S5 nuclear ballistic missile சம்மரினில் இருக்கிற ஏவுகணைகளின் ரேஞ்சுன்றது 8000 கிலோமீட்டர் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் MIRV கேப்பபிலிட்டியையும் கொண்டு இருக்கு. ஸோ இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் தியரட்டிக்கலி உலகத்தில் எந்த மூலை முடுக்குக்கு வேணும்னாலும் போய் இந்தியாவோட பவரை காட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த நீர்மூழ்கி கப்பலோட மேக்சிமம் என்டியூரன்ஸ், நீர்மூழ்கி கப்பல்கள் அப்படின்னாலே கடலுக்கடியில் எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கலாம், இன்ஃபைனட்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தியரட்டிக்கலாக நம்ம பேசுவோம். பட் நீர்மூழ்கி கப்பலை ஆப்ரேட் பண்ணுற செயிலர்ஸுக்கு தேவையான ஃப்ரெஷ் வாட்டரும் சாப்பாடும் எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நாள் தான் அந்த கப்பலால் பேட்ரோலிங்கில் ஈடுபட முடியும். ஸோ 3 மாதத்துலேருந்து 6 மாதம் தான் அதிகபட்சமே. 6 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு போர்ட் கால் ஒன்று போட்டு தான் ஆகணும். ஏதாவது ஒரு போர்ட்டில் போய், ஃப்ரெண்ட்லி போர்ட்டில் போய் சப்ளைஸை வந்து நிரப்புனா மட்டும்தான் 6 மாதமே ஒரு பேட்ரோலிங்கில் ஈடுபட முடியும். யூஎஸ் நேவியுமே இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ தியரட்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் அது ஒரு நியூக்ளியர் சம்மரினாக இருந்தாலும் அதால் தொடர்ந்து 3 மாதம் தான் கடற்கடியில் இருக்க முடியும். அப்போது இது வரைக்கும் 25 நாளில் இருந்த நம்மளோட பேட்ரோல் டேஸ், அதாவது S4 class of nuclear சம்மரினால 25 நாள் தான் பயணிக்க முடியும், அவ்வளோதான் சப்ளைஸ் எடுத்துகிட்டு போக முடியும். இது இப்போ 90 நாட்களாக வந்திருக்கு, குளோபல் ஸ்டாண்டர்டுக்கு வந்திருக்கு. பேசிக்கலாக Russians, Chinese and Americans submarine அளவுக்கு இதெல்லாம் பேட்ரோலிங்கில் ஈடுபட முடியும். ஆப்வியஸ்லி ரஷ்யன்ஸோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற டைஃபூன் கிளாஸ் வந்து ரொம்ப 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 பெருசு, உள்ளுக்குள்ளேயே ஸ்விம்மிங் பூல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களால சப்ளைஸை கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போய் ஒரு வருஷம் கூட பேட்ரோலிங் பண்ண முடியும். பட் என்னதான் இருந்தாலும் குளோபல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் 3 மாதம் தொடர்ந்து பேட்ரோலிங்கில் ஈடுபட முடிஞ்சாலே அது ஒரு பெரிய சம்மரின் தான். ஸோ அந்த கேட்டகரிக்கு இப்போ நம்ம போயிட்டோம். ஸோ சம்மரினோட பேட்ரோலிங் டேஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதோட டிஸ்பிளேஸ்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, பெய்லோட் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கு, பவர் அவுட்புட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த நாலுமே இன்க்ரீஸ் ஆனதுனால இது ஒரு ஆம்பிஷியஸ் ப்ராஜெக்ட். ஆம்பிஷியஸ்னால் இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. 27 கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, 36க்குள்ள அதோட ஃபஸ்ட்டு ஃபேஸில் கட்டிகிட்டு இருக்கிற அந்த 2 நீர்மூழ்கி கப்பல்களும் இந்திய கடற்படையில் ஒப்படைக்கப்படணும். 10 வருஷத்தில் பண்ணி ஆகணும் நம்ம. அது 10 வருஷத்தில் நடக்கணும், இடையில எந்த பிரச்சனையும் பியூரோக்ராட்ஸால் வந்துடக்கூடாது, ஃபண்டிங் கரெக்டாக டிரான்ஸ்ஃபர் ஆகணும். அப்படின்றதுனால தான் இதை டைரெக்டாக பிஎம்ஓக்கு கீழே கொண்டு போகிறாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு கீழே கொண்டு போகிறாங்க. ஸோ ஒரு கப்பலுக்கு 20,000 கோடின்னு அப்படின்னு இப்போ ஒதுக்கியிருக்காங்க இல்லையா, இந்த 20,000 கோடி, அதாவது சுமாராக ஒரு 2.1 பில்லியன் வரும். இந்த 20,000 கோடியும் ஒவ்வொரு கப்பலுக்கும் சரியான நேரத்தில் போய் சேரும். இடையில வந்து பெரிய பியூரோக்ரஸின்றது இருக்காது, நான் டைரெக்டாக பிஎம்ஓ ஆஃபீஸுக்கு கீழே இருக்கிறதுனால. அண்ட் இந்த ஆம்பிஷியஸ் ப்ராஜெக்டை நம்ம சரியான நேரத்தில் முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இது இந்தியாவுக்கு ஒரு வேக்கப் கால். ஏன் நான் சொல்கிறேன்னா, தேஜஸ் போர் விமானம் டிலே ஆகிக்கிட்டு இருக்கு, ஃபைட்டர் ஜெட் என்ஜினும் டிலே ஆகிக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே டிலே ஆகிறதுக்கு மெயின் ரீசனாக எல்லாரும் சொல்கிறதுக்கான காரணமே இதெல்லாம் பிஎம்ஓவோட ஆஃபீஸுக்கு டேரெக்டாக கீழே வரல அப்படின்றதுனால தான் சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறது இந்த ப்ராஜெக்ட் சரியான நேரத்தில் போச்சு அப்படின்னா உண்மையாயிரும். ஸோ இந்தியாவுக்கு தேவையான ஃபைட்டர் ஜெட் என்ஜின்ஸ் மற்றும் ஃபைட்டர் ஜெட்ஸும் நமக்கு சரியான நேரத்தில் கிடைக்கணும்னா அதையும் பிஎம்ஓவோட ஆஃபீஸுக்கு கீழே கொண்டு போய் ஆகணும் அப்படின்றதுக்கான நிர்பந்தன்றது அதிகரிக்கப்படும். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னொரு 3லேருந்து 4 வருஷத்துக்குள்ளே இந்த நீர்மூழ்கி ப்ரோக்ராமோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பிஎம்ஓ ஆஃபீஸுக்கு கீழே போகக்கூடிய ப்ராஜெக்ட்ஸோட டெட்லைனுன்றது சரியான நேரத்தில் சந்திக்கப்படும்ன்றதுல ஆணித்தரமாக நம்மளால் நம்ப முடியும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரொசீஜர்ஸை நம்மளோட ஃபைட்டர் ஜெட் ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கோ இல்லை ஜெட் என்ஜின்ஸ் மேனுஃபேக்சரிங்க்கோ கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நாடு சரியான பாதையில் போய்கிட்டு இருக்கும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TPdefence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.